மேஜராக இந்த நாலு இந்த இடங்களில் மட்டும்தான் இந்த சனியின் வக்ரப்பயர்வு உங்களுக்கு ஒரு சில தாக்கங்களை வழங்க போகின்றது அப்படிங்கிறது பத்து சதமானம் பலன் சரிங்களா அது அந்த தாக்கம் நல்ல தாக்கமாகவும் அமையலாம் கெட்ட தாக்கமாகவும் அமையலாம் அந்த மாற்றம் சரிங்களா அது நல்லதாக அமையப்போகின்றதா அல்லது கெட்டதாக அமையப்போகின்றதா உறுதியாக பத்து சதமானம் இந்த இடங்களில் ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் ஒரு ஷேக் ஒரு ஒரு மாற்றம் நிச்சயமாக இந்த வக்ரப்பெயர்வில் உங்களுக்கு நடந்தே தீரும் அதில் மாற்று கருத்து கிடையாது சரிங்களா ஓம் நமசிவாய தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் ரைவா போற்றி எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள் அன்பு நேயர்களே இந்த பதிவுதனில் நாம் என்ன பற்றி பேச இருக்கின்றோம் என்றால் சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பேச இருக்கின்றோம் சனிப்பெயர்ச்சி அதுக்குள்ளவா வந்துடுச்சு அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம் சனிப்பெயர்ச்சி அதுக்குள்ளே வரலைங்க எப்போவுமே ஒரு இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டிலிருந்து மூன்று ஆண்டுக்கு உள்ளாக ஒரு முறை பெயர்ச்சி ஆவார் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு தற்பொழுது கும்ப ராசியிலேயே நிலை பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் வக்கிரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ப்பதற்கு பின்னோக்கி செல்வது மாதிரியான ஒரு தோற்றமுடைய ஒரு பெயர்வு தற்காலிக பெயர்வு இது சரிங்களா ஆனால் அவர் கும்ப ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று மகர ராசிக்குள்ளாக செல்ல மாட்டார் கும்ப ராசிக்குள்ளாகவே தான் நிலை கொள்வார் அதனால் அதை பற்றின கவலை வேண்டிய அவசியம் இல்லை இந்த வக்ரங்கிறது உண்மையிலேயே வான் மண்டலத்தில் கிரகங்கள் பின்னோக்கி எல்லாம் நகராது சில சூழ்நிலையின் அடிப்படையில் அந்த கிரகங்கள் ஒப்புமை மாற்றத்தின் அடிப்படையில் பார்வை தோற்றம் அவ்வாறு இருக்கும் அது உண்மை கிடையாது மாயை ஆனாலும் அது சில பலன்களை உருவாக்குவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றது அதைதான் நிலை வக்ரம் என்றால் இயல்புக்கு மாறான பின்னோக்கின்னு அர்த்தம் கிடையாது இயல்புக்கு மாறான நகர்வு அப்படிங்கிறது அர்த்தம்ங்க எப்போவுமே அந்த கடிகார திசையில் முள்ளின் திசையில் சுழன்று கொண்டிருப்பது இயல்பு என்றால் அதற்கு மாறானது அதற்கு எதிர் திசையில் சுழல்வது அதனால் அதனை வக்ரம் என்று கூறுவார்கள் ஆக இந்த வக்ர பெயர்ச்சி சனி பகவான் கும்ப வீட்டிற்குள்ளாகவே அடைகின்றார் இந்த வக்ரம் எப்பொழுது துவங்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி இப்போ கும்ப வீட்டில் இருக்காருங்க சூரியனுக்கு சூரியன் இருக்கார் இல்லைங்களா அந்த வீட்டிலிருந்து ஐந்தாவது வீடு அது தொட்டு ஒன்பதாவது வீடு வரை சூரியனுக்கு ஐந்து முதல் ஒன்பது வரை குஜாதி ஐவர்கள்னு சொல்லக்கூடிய குருவானாலும் சரி சனி ஆனாலும் சரி புதனான இவங்க செவ்வாயானாலும் சரி எந்த ஒரு கிரகங்களும் அந்த ஐந்திலிருந்து ஒன்பதுக்குள்ளாக செல்லுகின்ற பொழுது வக்ர நிலையை பெறுவார்கள் இதில் வந்து புதனும் சுக்கரனும் முக்கூட்டு கிரகங்கள்ங்கிறதுனால அவங்க வக்ரம் பெற மாட்டார்கள் அந்த ஐந்து டு ஒன்பதுக்கு கிடையாது ஏன்னா அவங்களால போகவே முடியாது அந்த விதத்தில் சனி குரு செவ்வாய் இந்த கிரகங்கள் அந்த சூரியனிடமிருந்து ஐந்திலிருந்து ஒன்பது வரை செல்கின்ற பொழுது வக்ரம் பெறுவார்கள் அந்த அமைப்பின் அடிப்படையில் இப்பொழுது வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வக்ர நிலை ஆரம்பித்து அவர் நவம்பர் மாதம் பதி ஐந்தாம் தேதி வரை கிட்டத்தட்ட நான்கரை மாத காலகட்டம் நிலையில் கும்ப ராசிக்குள்ளாக நிலைபெற இருக்கின்றார் இது ஒரு பொதுவான கோச்சார பலன் சரிங்களா இதனுடைய பலம் ஒரு பத்து சதமானம் அவ்வளவுதான் சரிங்களா அதற்கு மேலாக இதற்கு பலம் கிடையாது ஆனால் உங்கள் சுய ஜாதக ஒத்து ஒத்துதான் இந்த பலன்கள் போகுங்க உங்கள் ஜாதகத்தில் கும்பராசியில் என்ன கிரகங்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் இந்த பலன்கள் கொஞ்சம் வீரியமடையும் ஆக அன்பு நண்பர்களே இந்த கோச்சாரத்தில் ஏற்படுகின்ற இந்த சனி பகவானின் வக்ர பெயர்வு அடுத்த நாலரை மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு என்ன இடங்களில் ஏற்றங்களை வழங்கும் என்ன இடங்களில் கவனம் தேவை என்பதனை சற்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள் மிதுனம் மிதுன ராசி நேயர்களை மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதம் திருவாதிரையினுடைய முழு நட்சத்திரம் புனர்பூசத்தினுடைய முதல் மூன்று பாதம் இவற்றில் பிறந்தவர்கள் இந்த மிதுன ராசிக்குள்ளாக வருவீர்கள் இயல்பில் நகைச்சுவை உணர்வும் அறிவார்ந்த சிந்தனையும் மிக்க மிதுன ராசி அன்பர்களே உங்களுக்கு நடைபெறுகின்ற இந்த வக்ர சனி பகவானினுடைய பெயர்வானது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்திலே பாக்ய சனியாக அமரப்பெற்றிருக்கின்ற சனி பகவான் தற்பொழுது நிலையை பெறுகின்றார் இப்பொழுது நாம் பார்க்க போவது பொது ராசி பலன் அடிப்படையில் பத்து சதமானத்திற்குட்பட்ட பொதுவான வக்ர பெயர்வு இதுவே உங்கள் ஜாதகத்திற்கு எப்படி முப்பது சதமானம் நன்மையாக வேலை செய்யும் எப்படி முப்பது சதமானம் தீமையாக வேலை செய்யும் அப்படிங்கிறத பிற்பகுதியில் பார்க்குறோம் முதல்ல ராசிக்கு பொதுவாக இந்த சனியினுடைய வக்கிரப்பயர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம் என்ன தருமை நண்பர்களே இந்த சனி பகவானினுடைய வக்கரப்பெயர்வு எங்கு தாக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு முதல்ல உங்களுடைய உயர்கல்வி அமைப்புகளில் தாக்கத்தை கொடுக்கும் அப்போது நீங்கள் இப்போ தான் காலேஜஸ்லாம் முடிச்சு காலேஜஸ் போகிறீங்க எஜுகேஷன்ஸ்க்காக ஹையர் எஜுகேஷன்ஸ்க்காக அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு சின்ன ஷேக் ஏற்படுத்தும் அந்த ஷேக் நல்ல ஷேக்காகவும் இருக்கலாம் அல்லது கெட்ட ஷேக்காகவும் இருக்கலாம் அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து எப்படி பார்க்கறதுன்னு நான் சொல்கிறேன் ஆனால் எங்கு தாக்கத்தை கொடுக்கும் உங்களுடைய உயர்கல்வி சார்ந்த அமைப்புகளில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க வெளியிடங்களில் இருக்கீங்க உங்கள் பூர்வீகம் சார்ந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் பூர்வீக இடங்கள் சார்ந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அதேபோல் இந்த காலகட்டம் உங்களுடைய தகப்பனாரிடம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அல்லது தகப்பனாரோடு உங்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அதேபோல் இந்த காலகட்டம் பார்த்தீர்கள் என்றால் பூர்வீக சொத்துக்கள் ஏதேனும் வரவேண்டி அல்லது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த வழக்குகள் சென்று கொண்டிருக்கின்றது என்றால் அவற்றில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அதே இந்த காலகட்டம் உங்களுடைய வழிபாட்டு முறைகள் உங்களுடைய ஆலய வழிபாட்டு முறைகள் அல்லது நீங்கள் எடுத்து செய்து கொண்டிருக்கக்கூடிய பொது காரிய விஷயங்கள் சார்ந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அதே போல் இந்த காலகட்டம் உங்களுக்கு உத்தியோக மாற்றங்கள் அல்லது உத்தியோகத்தின் இடமாற்றங்களுக்கான அமைப்புண்டு ஆக அதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் மேஜரா இந்த நாலு ஐந்து இடங்கள்ல மட்டும்தான் இந்த சனியின் வக்ர பெயர் உங்களுக்கு ஒரு சில தாக்கங்களை வழங்கப் போகின்றது அப்படிங்கிறது பத்து சதமானம் பலன் சரிங்களா அந்த அந்த தாக்கம் நல்ல தாக்கமாகவும் அமையலாம் கெட்ட தாக்கமாகவும் அமையலாம் அந்த மாற்றம் சரிங்களா அது நல்லதாக அமையப் போகின்றதா அல்லது கெட்டதாக அமையப் போகின்றதா உறுதியாக பத்து சதமானம் இந்த இடங்களில் ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் ஒரு ஷேக் ஒரு ஒரு மாற்றம் நிச்சயமாக இந்த வக்ர பெயர்வில் உங்களுக்கு நடந்தே தீரும் அதில் மாற்று கருத்து கிடையாது சரிங்களா ஆனால் அது நல்ல அமைப்பாக இருக்குமா அப்படிங்கிறது தான் இப்போ ரொம்ப முக்கியமானது சரிங்களா அப்போ அது உயர்கல்வியில் ஏற்படலாம் தகப்பனாரோடு ஏற்படலாம் பூர்வீக சொத்துக்களில் ஏற்படலாம் உத்தியோக இடமாற்றம் அல்லது தொழில் மாற்றங்களில் ஏற்படலாம் அல்லது நீண்ட நாளெலாம் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் போயிட்டு வரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம் இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்புகளை ஏற்படுத்தும் சரிங்க உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் இந்த காலகட்டம் நல்ல மாற்றமாக இருக்குமா இப்போ இந்த இடங்கள்ல மாற்றம் தரும்னு சொல்லிட்டீங்க இந்த வக்ர பெயர்வு அது பத்து சதமானம் உறுதியாக மாற்றம் தரும் அது நல்லதாகவும் இருக்கலாம் கெட்டதாகவும் இருக்கலாம் உங்க சுய ஜாதகத்துல உடைய இருக்கக்கூடிய ராசி கட்டத்தை இப்போ எடுத்து கையில வச்சுக்கிடுங்க இப்போ கையில வச்சுக்கிட்டு பாருங்க உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்க என்ன ரா அமைப்புகளில் பிறந்திருந்தாலும் நீங்க ராசி மிதனமாக இருக்கின்ற பட்சத்தில் சரிங்களா உங்களுடைய ராசி மிதனமாக இருக்கின்ற பட்சத்தில் கும்ப வீடு இருக்கு பாருங்க அந்த கும்ப வீட்டை கவனிங்க அந்த கும்ப வீட்டிற்கு உள்ளாக எப்படிங்க அந்த கும்ப வீட்டிற்கு உள்ளாக குருவோ அல்லது சுக்கிரனோ அல்லது புதனோ அல்லது சனியோ அமர்ந்திருக்கின்றார்கள் என்றால் உறுதியாக நன்மை உண்டு ஆனால் அது எப்போ உண்டு அதுதான் ரொம்ப முக்கியம் அந்த அமர்ந்த கிரகங்கள் வக்ரம் பெற்றிருக்கணும் இதான் கண்டிஷன் குரு அமர்ந்திருக்காருங்க நன்மையா இல்லை அந்த குரு வக்ரம் பெற்றிருந்தான் நன்மை இல்லைங்க எனக்கு கும்பத்துல சுக்கரன் இருக்கார் நன்மையா அந்த சுக்கரன் வக்ரம் பெற்றிருந்தா நன்மை சரிங்களா சனி அமர்ந்திருக்காருங்க நன்மையா அந்த சனி வக்ரம் பெற்றிருந்தா நன்மை இல்லைங்க எனக்கு சனி குரு ரெண்டு பேர் இருக்காங்க இப்போ நீங்கள் ரெண்டு பேர் மேலே இப்போ குரு குரு வந்து இவங்க சனி வந்து வக்ரம் பெறறான்னு சொல்றீங்க இது நன்மையை தருமா அவங்க வக்ரம் அடையலைன்னா எந்த மாற்றத்தையும் தராது நன்மையும் தராது தீமையும் தராது அங்கே ஒரு கிரகம் இருந்தால் தரும் இல்லைன்னா தராது சரிங்களா ஆக உங்களுக்கு கும்பராசியில் என்ன கிரகம் இருக்குது பாருங்க அதே போல் எந்த கிரகமே அங்கே இல்லை ஒரு மாற்றமும் நிகழாது அந்த பத்து சதவீதம் சொன்னோம் பார்த்தீங்களா இந்தந்த இடங்களில் சின்ன சின்ன சேஞ்சஸ் அது உங்கள் வாழ்வை பெரிதாக பாதிக்காது கவலைப்பட வேண்டாம் அது நன்மையாகவும் பாதிக்காது தீமையாகவும் பாதிக்காது சரிங்களா தாக்கத்தை உண்டு பண்ணாது சரி இப்போது இந்த வீட்டில் சுக்கிரனோ குருவோ தனித்த புதனோ அல்லது சனியோ வக்கிரம் பெற்ற நிலையில் இருக்கின்றார்கள் என்றால் இப்போ நான் சொன்ன பாருங்கள் இந்தந்த இடங்கள்லலாம் தாக்கம்னு அந்த தாக்கம்லாம் பாசிட்டிவாக இருக்கும் உயர்கல்வியில் தாக்கம்னு சொன்னேன் நல்ல இடத்துல சீட் கிடச்சி படிக்க போயிடுவீங்க உத்தியோகத்தில் மாற்றம்னு சொன்னேன் பிடிச்ச இடத்துக்கு இடமாற்றமாகி போயிடுவீங்க லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல்னு சொன்னேன் இப்போ அங்கே குரு இருக்கிறார் இப்போ அது மேலே சனி வக்ரம் பெற்று போகிறார் நீண்ட நாட்களாக காசி போயிட்டு வரணும் ராமேஸ்வரம் போயிட்டு வரணும் தீர்த்தயாரத்தை போயிட்டு வரணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க அது போயிட்டு வந்துருவீங்க இப்போ அதே வீட்டில் சனி வந்து வக்ரம் பெற்று வக்ரம் பெறுகிறார் உத்தியோகத்தில் ப்ரமோஷனோட டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிரும் இப்போ அங்கே சுக்கிரன் இருந்து அது மேலே வக்ரம் பெறுறாங்க பூர்வீகத்திலேருந்து சொத்து கிடைக்கும் அல்லது அம்மா வழியிலேருந்து சொத்து கிடைக்கும் புரியுதுங்களா அப்போ எந்த இடங்களில் தாக்கம் பத்து சதமானம் இருக்கும்னு சொன்னமோ இப்போ நம்ம சொன்ன இந்த கிரக அமைப்புகள் இருக்குன்னா அது மேலே இந்த வக்ரசனி சனி போகின்ற இந்த காலகட்டம் அந்த தாக்கம் நல்ல தாக்கமாக அமையும் இது உறுதியாக முப்பது சதமானம் நன்மை செஞ்சே தீரும் என்ன தசாபுக்தி நடந்தாலும் என்ன தசாபுக்தி நடந்தாலும் அதுவே தசாபுக்தி நல்லதாக இருக்கின்றது என்றால் அது தசாபுக்தியோட கைகோர்த்து மிகப்பெரிய பூமப்பாயிரும் சரிங்களா சரி இப்போ இந்த மாற்றம் அந்த பத்து சதமானத்துக்கு திரும்ப வருவோம் இந்த இடங்கள்லாம் மாற்றம் வரும் தாக்கம் வரும்னு சொல்லிட்டீங்க அந்த தாக்கம் கெட்ட தாக்கமாகவும் அமையலாம் ஜாதகப்படி அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா திரும்பவும் அதே ஜாதகத்தை எடுங்க உங்களுடைய ராசி கெட்டத்தை எடுங்க அந்த கும்ப வீடு இருக்குது பாருங்க நீங்கள் மிதுன ராசியாக்கி அந்த கும்ப வீடு இருக்குது பாருங்கள் ஒன்பதாம் இடம் அந்த வீட்டில் இங்கே லக்னம் நீங்கள் எதுவாக வேணாலும் இருந்துட்டு போங்க அதை கவனிக்காதீங்க மிதுன வீட்டுக்கு ஒன்பதாம் இடமான கும்ப வீட்டில் சூரியன் இருக்கின்றார் என்றால் அல்லது செவ்வாய் இருக்கின்றார் என்றால் அல்லது ராகு கேதுக்கள் இருக்கின்றார்கள் என்றால் உறுதியாக தீமை இதுல செவ்வாய் மற்றும் வக்ரம் பெற்று இருக்கணும் வக்ரம் பெற்றிருந்தால் தீமை அவர் வக்ரம் பெறல எந்த மாற்றமும் இருக்காது சரிங்களா ஆக சூரியன் இருக்கின்றார் அப்பவும் தீமை உறுதி செவ்வாய் வக்ரம் பெற்று இருக்கின்றார் அப்பவும் தீமை உறுதி ராகு கேதுல இருக்காங்க அப்பவும் தீமை உறுதி என்ன சார் தீமை நடக்கும் இப்போ முதல்ல எந்தெந்த இடங்கள்லாம் அந்த பத்து சதமானத்துக்குள்ளே தாக்கம் வரும்னு சொன்ன பாருங்க ராகு இருக்கார் பூர்வீக சொத்துல பிரச்சனை வந்து வழக்குக்கு போயிடும் இப்போ அங்கேயே சூரியன் இருக்கார் அப்பாவுக்கு வந்து முடியாமல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருவீங்க இல்லை அங்கேயே சூரியன் இருக்கார் அப்பா ராகு கேதுக்களோ இல்லை சூரியனோ இருக்காங்க அப்பாவோட கருத்து வேறுபாடு ஆகி நீங்கள் வெளியேற மாதிரி இருக்கும் முட்டிக்கும் அப்பாவோட புரியுதுங்களா தான் லாஜிக் தான் லாஜிக்கே புரியுதுங்களா அப்போது உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த அமைப்புகளில் கிரக அமைப்புகள் இருக்குது கும்பத்தில் அப்படின்னு சொன்னால் நம்ம முன்னாடி எந்த இடங்களில் தாக்கம்னு சொன்னோமோ அந்த தாக்கம் எதிர்மறையாக அமையும் உறுதியாக முப்பது சதமானம் அமையும் அப்போ அதை பார்த்து நடந்துக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும் சரிங்களா ஒரு வேளை எதிர்மறையாக அமையும் பட்சத்தில் நம்ம எந்தெந்த இடத்துலலாம் தாக்கறோம்னு சொன்னோமோ அந்த இடங்கள்லலாம் அகலக்கால் வைக்காமல் இருக்கணும் அப்பாவை எதிர்த்து பேசாமல் இருக்கணும் திடீர்னு இப்போ போயிட்டு வேலையில் டிரான்ஸ்ஃபர் கேட்காமல் இருக்கணும் லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் போகாமல் இருக்கணும் பூர்வீக சொத்து சம்மந்தமாக இப்போ போய் கலராமல் இருக்கணும் சரிங்களா இதெல்லாம் பண்ணாமல் அமைதி காக்கணும் கூடுதலாக கால பைரவ பெருமானை வழிபாடு செய்வது சனிக்கிழமைகளில் தேவரை சனிக்கிழமைகளில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அனைத்து மிதுன ராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள் வாழ்க வளமுடன் நன்றி